Hello friends, welcome to our channel. என்னடா அது, நம்ம குழந்தைங்க காய்கறியே சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? அப்போது இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். குழந்தைங்கள எப்படி காய்கறியெல்லாம் சாப்பிட வைக்கலான்ற சீக்ரெட்டை தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கப்பில் ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து நூறு கிராம் இருக்கும். இதை வந்து நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த துவரம்பருப்பில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாமே வந்து நம்ம உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது குழந்தைங்கள சாப்பிட வைக்க போகிறோன்றதுனால இந்த இதில் சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம தோல் உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி இந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், சீரகம், பெருங்காயத்தூள் இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்க்கு தேவையான அளவு தக்காளியும் நம்ம சேர்க்க போகிற காய்கறியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இதுக்கு மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை இது மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த டிஷ்ஷில் சேர்க்க போகிற காய்கறி என்னென்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் தான். ஃபஸ்ட்டு நம்ம இதோட ரெண்டு எட்ஜையும் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். இப்போது நம்ம ஒரு பீலர் யூஸ் பண்ணி இது மேலே இருக்க தோல் எல்லாத்தையும் வந்து சீவி எடுத்துக்கலாம்.
இந்த சொரக்காவை இப்போ நான் மூணு பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போது அதே பீலர் வச்சு அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் வந்து எடுத்துருங்க. நீங்கள் அப்படியே ஆஃபாக கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விதை எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது கொஞ்சம் ஈஸி மெத்தட் தான். இப்போது இதை திரும்பவும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி, அப்புறம் கட் பண்ணி வச்ச சொரக்காய், இது ரெண்டுத்தையும் வந்து சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சுருவோம்.
இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த டிஷ்ஷில் நீங்கள் சொரக்காய் மட்டும்தான் சேர்க்கணுன்னு இல்லை, சௌ சௌ, புடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய் இது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
பருப்பும் காயும் வேகிறதுக்குள்ளே நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க.
இப்போது அஞ்சு விசில் வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த குக்கரில் இருக்க ப்ரெஷர்லாம் இறங்குனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்படி தான் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மேஷர் இல்லைன்னா மத்து வச்சு இந்த பருப்பும் காயும் வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
இப்போது இந்த குழம்புக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் சீரகம், கடுகு, அது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயமும் ரெண்டு காஞ்ச மிளகாவும் கிள்ளி போட்டுக்கோங்க. நான் கருவேப்பிலையே வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தான் சேர்ப்பேன். அப்போ தான் நல்லா கொஞ்சம் க்ரீனாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. இதில் காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூளை அதில் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்ப குழந்தைங்க மட்டும்தான் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. இந்த குழம்ப நம்மளும் சாப்பிடலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே நான் வந்து ரெசிபி போட்டிருக்கேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொதித்து பச்சை வாசனை போன உடனே நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற அந்த பருப்பை இதில் போட்டுக்கோங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்த அந்த பருப்பு தண்ணியையும் ஊற்றிக்கலாம். நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி இதில் இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அளவே ஓகே தான். கடைசியில் கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். இப்போது சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் சோறு போட்டு இந்த குழம்ப ஊற்றி அது கூட கொஞ்சம் நெய்யும் சேர்த்து பிசைஞ்சி குழந்தைங்களுக்கு ஊட்டுங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க.
இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. அவங்க சாப்பிட்டாங்களா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது என் பசங்க இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என் பொண்ணு சாப்பிட்டுட்டு சூப்பர் சூப்பர்னு சொல்லிகிட்ருக்கா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா please like, share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.